வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். கொடுக்கக்கூடிய எல்லா தகவல்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரில் நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அனைத்திற்கும் உங்கள் அன்பும் ஆதரவும் தான் காரணம். அந்த வகையில் இப்போ நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்கக்கூடியது என்னென்னா, ராகு கேது பெயர்ச்சி பற்றி கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இதற்கான பலன்கள் ஒரு தெளிவான ஒரு நேரலையில் நம்ம தெளிவாக பேசலாம் அப்படின்றத பற்றி நம்ம சொல்லியிருந்தோம் வாட்ஸ்அப்பில். இந்த நேரலையில் நம்ம இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு ஃபேவரபுளாக இருக்க போகுது. அதாவது அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை ஏற்படுவதற்கான அமைப்புகள் வலுவாக இருக்குது. அந்த ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றதான் இந்த நேரலையில் நம்ம பார்க்க போகிறோம். நல்லவர்களுக்குத்தான் நல்லது வந்து சேரும். அதுபோல் இந்த நல்ல கணிப்புகளும் நல்ல தகவல்களும் நல்ல எண்ணம் நல்ல எதிர்காலம் கொண்ட உங்களுக்கு தான் வந்து சேரும். ஆகவே முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இறைவனுடைய அருளால் இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு பொன்னான காலமாக அமைய நான் இறைவனை வேண்டுகிறேன். ராகு கேது பெயர்ச்சி எப்பங்க? மே பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து மணி எட்டு நிமிடத்திற்கு நடக்குது. ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷம் மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து மணி எட்டு நிமிடத்திற்கு நடக்க இருக்கு. இந்த பெயர்ச்சியின் போது ராகு மீன ராசியில உள்ள பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துல இருந்து கும்ப ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கும், கேது பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில உள்ள உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருந்து சிம்ம ராசியில உள்ள உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி ஒரு ஏழையை ராஜாவாக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியாக இருக்க போகுது. நல்லா பாருங்க, ஒரு ஏழைய ராஜாவாக மாற்றக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த அமைப்புகளும் நேரங்களும் இந்த காலகட்டத்தில் இந்த குறிப்பிட்ட மூணு ராசிக்காரர்களுக்கு வேலை செய்ய போகுது. யார் யார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நேரம் காலம் அறிந்து செயல்படுபவனுக்கு தொட்டதெல்லாம் வெற்றின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்றத கடவுள் உங்க காதுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாரு அப்படின்னாவே இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையா இருக்கு. உங்க பக்கத்திலேயே கடவுள் இருக்காரு. உங்களை வழி நடத்தி உங்களை கரெக்டான பாதைக்கு சரியான ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அமர வைப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நம்ம பார்ப்போம். சரிங்களா? இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஒரு வாட்டி பார்த்தாலும் தெளிவாக பார்த்து என் வாழ்க்கைக்கான அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி நான் போகணுங்க, இதுக்காக அதிகபட்ச பணத்தையோ நேரத்தையோ செலவு பண்ண நான் விரும்பலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கி முதல்ல ஒரு ஜாதகம் பாருங்கள். அதன் பிறகு கொடுக்கக்கூடிய கணிப்புகள் உங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்கள் தொடர்ந்து ஜாதகங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் பிறந்தவர்கள் தான். ஐயா, நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா மூன்றாம் வீட்டில் கேது, ஒன்பதாம் வீட்டில் ராகு பெயர்ச்சி ஆகுறாங்க. இந்த கிரகங்களின் பெயர்ச்சி உங்களுக்கு ரெண்டு விஷயத்த அதிகமாக கொடுக்கும். என்னன்னா, ஒன்று தைரியம், ஒரு பக்கம் தைரியம் அதிகமாகும், இன்னொரு பக்கம் வீரம். இரண்டையும் சரியான இடத்துல பயன்படுத்தி கொள்ள தெரிஞ்சுக்கணும் மீனராசிக்காரங்க. ஏன்னா இதை ரெண்டையும் மாற்று வழிகளில் பயன்படுத்திடவே கூடாது. ஏன்னா இந்த நேரத்தில் தான் மிதுன ராசிக்காரங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நேர்மையையும் கடின உழைப்பையும் கண்டிப்பாக கொண்டு வரணும். இது ரெண்டு என்னென்னலாம் உங்களுக்கு கனெக்ட் ஆகணுன்றதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. தைரியமும் வீரம் அதிகரிக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் நேர்மை ப்ளஸ் கடின உழைப்பு. ஏன் இதை நான் தெளிவாக சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் நேர்மையை தவறி, அதாவது நேர்மை தவறி சில விஷயங்களை பண்ணுறதுக்கான சில நபர்கள் உங்களை அஃபெக்ட் பண்ணுவாங்க, உங்ககிட்ட உங்களுக்கு உங்களுக்கான தொடர்புக்கு வருவாங்க. ஆனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா எது மைனஸோ அதை நடக்க விடாமல் பார்த்துக்கிறதா புத்திசாலித்தனம். அப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த ராகு கேது பயிற்சியில் நல்லதை அடையணும்னு நினச்சிங்கன்னா மிதுன ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை இப்போவே உங்கள் ஆழ் மனசில் போட்டு வச்சுக்கோங்க. என்னென்னா நேர்மை, கடின உழைப்பு, இது ரெண்டையும் எக்காரணத்து கொண்டு யாருக்காகவும் சாக்ரிஃபைஸ் பண்ணவே கூடாது, தியாகம் பண்ணவே கூடாது. இதை ரெண்டை மட்டும் உங்களுடைய அடிமனதில் கரெக்டாக வச்சு நீங்கள் இந்த வேலைகளையும் தொழில்களையுக்கான முயற்சிகளையும் எடுத்தீங்கன்னா நற்பெயர் பெறுவது மட்டுமல்ல, நல்லதையும் பெறலாம். வாழ்க்கைக்கான திருப்புமுனை நிச்சயம் உண்டாகும். நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்களுடன் ஆன்மீக ஸ்தலத்திற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த வாட்டி அமையும். கண்டிப்பாக அந்த பயணத்தை தவிர்க்காம போயிட்டு வாங்க. அந்த நேரத்தில் வேலையோ அல்லது வேறு ஏதாவது விஷயங்களுக்காகவோ இந்த ஆன்மீக பயணத்தை மட்டும் இந்த நேரத்தில் மிதுனராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டாம். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களை தேடி வரக்கூடிய இந்த ஆன்மீக பயணம் நல்ல மாற்றத்தையும் நல்ல அமைப்பையும் கடவுள் உங்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததா நினச்சிக்கோங்க. ஏன்னா போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே போல் இந்த நேரத்தில் பல நேர்மறையான எண்ணங்கள் உங்கள் மனதில் தோன்றும். பாசிட்டிவாக உணர்வீங்க. யார் யாருக்கெல்லாம் அந்த பாசிட்டிவாக உணரக்கூடிய அந்த சூழ்நிலை உருவாகுதோ அவர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான ஒரு அறிகுறியாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களே பரம ஏழையும் இருக்காங்க, கோடீஸ்வரர்களும் இருக்காங்க. இது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரே ராசியில கோடீஸ்வரனும் இருக்காங்க, பல ஏழையும் இருக்காங்க. அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கை கிடையாது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஜாதகங்கள் ஜாதக கட்டங்கள் கிடையாது. அப்படின்றப்ப இந்த ராசியில பிறந்த உங்களுக்கு இதற்கான அந்த அறிகுறிகள் வருதுன்னாவே நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா உங்களையும் தாண்டி அந்த பாசிட்டிவ் அதிர்வலைகள், நல்ல நேர்மறையான அதிர்வலைகள் உங்களை அஃபெக்ட் பண்ணும். அப்படி பண்ணுச்சுனாவே நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதுதான், உங்களுக்கான மல் நல்ல மாற்றத்தை கடவுள் கொடுக்க தயாராகிட்டாரு, இப்போ நாம் தயாராகணும் அப்படின்றத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் ரெடியாகி நிற்கணும். நீங்கள் தயாரானீங்கன்னா கடவுள் உங்களுக்கு கொடுக்கறது நீங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் சக ஊழியர்களுடன் ஆதரவு உருவாகும். தேவையான நேரத்தில் உடன் பிறந்தவர்கள் உதவுவதற்கு முன் வருவார்கள். சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வணிக ரீதியாக பெரிய ரிஸ்க் மட்டும் எடுக்க வேண்டாம், சரிங்களா?
பண ரீதியாக பெரிய முதலீடுகள் மட்டும் இந்த நேரத்தில் வேண்டாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? ஆகையால் முருகன் வழிபாடு முக்கியமாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆன்மீக தலங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குங்கன்னு. ஒருவேளை உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வாங்க போகலாம் அப்படிங்கிறது கூப்பிட்டாங்கன்னா உடனே கிளம்பிருங்க. சரிங்களா? ஏன்னா இந்த முறை முருகனுடைய அருள் உங்களுக்கு பல நல்லது கொண்டு வந்து சேர்க்கவும் இருக்குது. இதில் நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில கேது சஞ்ச கன்னி ராசிக்கு பழைய கடனிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகுது. யார் யாரெல்லாம் கன்னி ராசிக்காரங்கள கடன் பிரச்சனையில மாட்டியிருந்தீங்களோ அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கான வழிகளை கடவுள் காட்ட போறாரு. இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய உடம்பில் உள்ள ஏதேனும் நோயில் நோய் பாய்ப்பட்டு இருந்தீங்கன்னா, உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தால் அதுலேருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. சரிங்களா? இறக்குமதி ஏற்றுமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு மிகவும் நல்ல நேரமாக இருக்க போகுது. பணத்தின் அடிப்படையில் இந்த நகர்வு மிக நன்றாக இருக்கும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பண ரீதியாக பொருளாதார ரீதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நகர்வு நல்லதை கொடுக்குங்க. அதை மறந்துட வேண்டாம். சரிங்களா? மன்னிச்சிருங்க, உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை, அதனால நம்ம சளி பிடிச்சிருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கேதுவின் சஞ்சாரத்திற்கு பிறகு உங்கள் வேலை மற்றும் வணிகத்தில் இருந்த மிகப்பெரிய தடைகளும் தாமதங்களும் இந்த முறை நீங்கும். கன்னிராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயத்த மைண்டில் பதிய வச்சுக்கோங்க. என்னன்னா, நல்லதை நோக்கி தான் போறீங்க, நல்ல முயற்சி தான் எடுக்கிறீங்க, தன்னம்பிக்கை அதிகமாக தான் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல தடைகளையும் தாமதத்தையும் கடைசி சில வருஷம்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். யார் யாரெல்லாம் குலதெய்வ வழிபாடு பண்ணாமல் இருக்கீங்களோ கொஞ்சம் ஃபேமிலியோடு போய் ஒரு வாட்டியாவது குலதெய்வ வழிபாட்டை பண்ணிட்டு வாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரர்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஐயா, நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புங்க. என்ன தெரியுங்களா? உங்கள் ஜாதக கட்டங்கள் என்ன சொன்னாலும் அடுத்த நாள் நம்ம வேலைக்கு போனால் தான் சாப்பாடு. நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்களை நம்ம கவனிக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா இங்கே நம்ம ஜாதக கட்டங்கள், நேரங்கள், காலங்கள்னு